அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி குழந்தைகளுக்கான ஒரு கதையை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். காசி நகரத்தில் ஒரு அரசன் இருந்தான். இந்த அரசன் அந்த மக்களை மிகுந்த அன்பாகவும் பாதுகாப்பாகவும் அந்த ஊர் முழுக்க நிறைய மரங்களை நட்டு வைத்து அந்த ஊரையே சிறப்பான முறையில் பேணி பாதுகாத்துட்டு வர ஒரு அரசனாக இருந்தான். இந்த அரசன் அந்த மக்களிடத்துல ரொம்ப குறைவான வரியை வாங்கி அந்த மக்களை எதுவும் துன்புறுத்தாமல் ரொம்ப நிம்மதியாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தனாக இருக்கான். இந்த அரசன் தினமும் அந்த ஊரினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூமரத்தின் அடியில் வந்து உட்கார்றது அவனுடைய தினசரி வேலைகளில் ஒன்று. அந்த அளவுக்கு அந்த மரத்தை அரசன் ரொம்ப நேசித்தான். இப்படி அந்த மரத்தை நேசித்த அந்த அரசன் அந்த மரத்துக்கு கீழாக இருந்த ஒரு புல்லையும் அந்த மரத்தினுடைய பொந்தில் இருந்த பச்சோந்திகளையும் கவனிக்கவே இல்லை. ஒரு நாள் அரசன் தன்னுடைய அரண்மனையில் மதிய உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் தன்னுடைய தட்டில் ஒரு பொருள் வந்து விழுது. என்னடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய அரண்மனையில் ஒரு பகுதியில் ஒரு ஓரமாக இருந்த ஒரு தூணில் விரிசல் ஏற்பட்டு அதனால் ஏற்பட்ட அதிர்வுனால சில பொருள்கள் மேலிருந்து கீழே விழுந்ததை அவன் கவனிக்கிறான். ஸோ இதனை அடுத்து உடனடியாக தன்னுடைய மந்திரிகளை அழைத்து, இதை போல் தூண் வந்து விரிசல் விட்டுருக்கு, உடனடியாக வேற ஒரு மாற்று தூண் நம்ம வந்து வச்சாகணும், இல்லைன்னா ஒட்டுமொத்த அரண்மனையுமே சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக உடனடியாக கொத்தனாரை கூப்பிடுங்க. அந்த கொத்தனாரை கூப்பிட்டு வேறு சில நபர்களை வச்சு இதுக்கு தகுதியான அளவு உள்ள ஒரு மரத்தை போய் கொண்டுட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு வேலையாட்களை நாலா பக்கமும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த நாலா பக்கமும் போன இந்த வேலையாட்கள் மன்னர் இடத்துல வராங்க. மன்னர் இடத்துல வந்து, மன்னா, நாங்கள் அந்த ஊர் முழுக்க நாலா பக்கமும் தேடிட்டோம், ஆனால் நாங்கள் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயத்தை நினச்சி நீங்கள் எங்கள் மேலே கண்டிப்பாக கோவப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அரண்மனையே விழப்போகுது, இந்த நேரத்தில் நான் உன் மேலே கோவப்பட்டு என்ன பண்ண போகிறேன், என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னா, நாங்கள் ஊர் முழுக்க மரங்கள் தேடிட்டோம், எங்கேயுமே கிடைக்கல. அந்த தூணுக்கு சரிசமமான அளவு மரம் கிடைக்கக்கூடியது இந்த ஊரில் இருக்குது. இந்த ஊரினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் தினமும் போய் உட்காரக்கூடிய அந்த மரம் தான் இதுக்கு தகுதியான மரம், அதை வெட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே மன்னர் திடுக்கிட்டு போகிறாரு. என்ன சொல்கிறீங்க, அந்த மரத்தையா அப்படின்னு திடுக்கிட்டு போகிறாரு. அப்போ வேறு வழியே தெரியல, அந்த மரத்தை தான் வெட்டி ஆகணும் அப்படிங்கிற நிலைக்கு அந்த அரசன் தள்ளப்படுறான். ஆக காற்றுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. காற்று உடனடியாக ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களில் இருக்கக்கூடிய இலைகளுக்கு இந்த தகவலை சொல்லுது. இலைகள் உடனடியாக சூரியன் இடத்துல தகவலை சொல்லுது. சூரியன் அந்த மரத்தினிடத்துல தகவல் வந்து தெரிவிக்குது, உன்னை வந்து வெட்ட போகிறாங்க அப்படின்னு. அந்த அரசன் அந்த மரத்தை நோக்கி போகிறான். போயிட்டு அந்த மரத்தின் மேலே கை வைத்து, எனக்கு வேறு வழி தெரியல, நான் உன்னை வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய மன வருத்தத்தை வந்து வெளிப்படுத்துகிறாரு. ஆக இதன்படி அடுத்த நாள் காலையில் அந்த மரம் வெட்ட போகிறாங்க. அப்போ இந்த இரவுக்குள்ளே அந்த மரம் படாத பாடுபடுது, ரொம்ப நொந்துகுது. எல்லாரும் அந்த மரத்துக்காக கஷ்டப்படுறாங்க. என்ன உன் நிலைமை இப்படி ஆகி போச்சு, உன்னுடைய முடிவு இப்படியான ஒரு முடிவாக ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. ஆக இந்த வெட்டப்பட போகிற அந்த மரம் பாக தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா மரத்துக்கிட்டையும் யோசனை கேட்குது, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய மரங்கள் சொல்லக்கூடிய யோசனை அதுக்கு கொஞ்சம் கூட ஒத்து போகலை.
அப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த மரத்தின் அடியிலிருந்து ஒரு ஓசை வருது. பூ மரமே பூ மரமே அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. யாரா இது அப்படின்னு சுற்றி பார்த்தோம்னா கீழே பாரு அப்படின்னு சொல்லுது. கீழே பார்த்தோன்னே தேடுறான், எதுவும் கிடைக்கல. யார் அப்படின்னும்போது உனக்கு கீழாக வளர்ந்துருக்கக்கூடிய புல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு அந்த புல் ஒரு யோசனை வந்து சொல்லுது. ஆக அந்த புல்லினுடைய யோசனையை அந்த மரம் கேட்குது. என்னடா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மரங்கள் கேட்ட யோசனையெல்லாம் கேட்காம ஒரு சாதாரணமான ஒரு புல் சொல்லக்கூடிய யோசனை போய் இந்த மரம் கேட்குதுன்னு நமக்கு சந்தேகம் ஏற்படலாம். ஆக இந்த புல் சொன்ன யோசனையின்படி அந்த மரம் காக்கப்படுதா அல்லது அந்த மரம் வெட்ட போகிறாங்களா அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த புல் சொன்ன யோசனையை கேட்டுட்டு அந்த மரம் அமைதியாகுது. அடுத்த நாள் காலையில் இரண்டு நபர்கள் அந்த மரத்தை வெட்டுறதுக்காக வராங்க. வந்து தங்களுடைய ஆடைகள் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு அந்த மரத்தை வெட்டுறதுக்காக அளவு பார்க்குறாங்க எந்த இடம்னு. அப்போ ஒருவன் போய் அந்த மரத்தில் கை வைக்கும் பொழுது அந்த மரம் அப்படி முழுவதுமாக அழுகி போன மாதிரி ஒரு மாதிரி குழகழன்னு கை வச்சா குழகுழன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது, நேற்று தான் நாம் பார்த்தோம் இந்த மரத்தை, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப திடகாத்திரமாக இருந்த மரம், வெட்டுறதுக்கு இதுதான் தகுதியான மரம்னு நம்ம போய் மன்னர்கிட்ட சொன்னோம். ஆனால் இப்போ இந்த மரம் அழுகின நிலையில் இருக்கே, ஒன்றுமே புரியலையேன்ட்டு இன்னொருத்தன் இருக்கான், அவனும் போய் கை வச்சு பார்க்குறான். கை வச்சு பார்த்தோம்னே குழகுழன்னு இருக்குது. ஆக உண்மையாகவே இந்த மரம் அழுகி தான் விட்டுருக்கு போல இருக்குது அப்படின்னு உடனடியாக இரண்டு பேரும் அங்கேருந்து அரசர் இடத்துல போயிட்டு இந்த தகவலை சொல்கிறாங்க. மன்னா, இதை போல் அந்த மரத்தை நாங்கள் சோதித்து பார்த்தோம், நேற்று நல்லா இருந்த அந்த மரம் இன்றைக்கி அழுகின நிலை இருக்குன்னொடனே மன்னருக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா நேற்று தானடா நல்லா நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ளே எப்படி அழுகி போகும் அப்படின்னு சொல்லி, சரி இப்போ இது யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, உடனடியாக காட்டில் போயிட்டு இரண்டு மரங்களை வெட்டி எடுத்துகிட்டு வாங்க, அந்த இரண்டு மரங்களுக்கு ஒன்று சேர்த்து ஒரு தூண் போல் நாம் வந்து செய்து நிற்க வைப்போம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்கிறாங்க. அதன்படி காட்டில் போயிட்டு இரண்டு மரங்களை வெட்டிட்டு வந்து அந்த மரங்களை ஒன்றிணைத்து ஒரு தூண் மாதிரி செய்து அந்த அரண்மனையை சரி செய்கிறாங்க. ஆக அந்த புல்லினுடைய யோசனையின்படி அந்த மரம் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. இப்போது சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஆச்சரியம், ஒரு அதிர்ச்சி. ஏன்டா நாங்கள் என்னென்னவோ சொன்னோம், அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, நீ என்னடா அந்த புல் சொன்னதை கேட்டு நடந்ததுக்கு நீ காப்பாற்றப்பட்ட ஒன்று வெட்டவே இல்லையாடா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி என்ன தான் சொன்னான் அவன், என்ன உனக்கு யோசனையை சொன்னான் சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்ட உடனே அந்த பூமரம் பதில் சொல்லுது. ஆக புல் வந்து எனக்கு ஒரு யோசனையை சொன்னான். என்ன அப்படின்னா, எனக்கு கீழாக வாழக்கூடிய இந்த புல்லும் என் மரப்பொந்துகளில் வாழக்கூடிய பச்சோந்திகளும் இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். இந்த புல் அந்த பச்சோந்தியை கூப்பிட்டு இந்த காட்டில் இருக்கக்கூடிய ஏனைய எல்லா பச்சோந்திகளையும் கூப்பிட்டு இந்த மரத்துக்கு மேலே ஏறிடுங்க, ஏறிட்டு இந்த மரம் என்ன நிறத்தில் இருக்கோ அந்த நிறத்தில் நீங்கள் உங்களை மாற்றிக்கங்க அப்படின்னு சொன்னதும் இருக்கக்கூடிய எல்லா பச்சோந்திகளும் எனக்கு மேலே ஏறி என்னுடைய நிறமாக மாறி நான் அழுகி போன நிலையில் இருந்த மாதிரி காட்டிக்கிட்டாங்க. அதன்படி காலையில் வெட்டுறதுக்கு வந்தவங்க கை வச்சு பார்த்ததும் நான் அழுகி போன நிலையில் இருக்கிறத பார்த்து அவங்க திரும்பி போயிட்டாங்க வெட்டாமல். ஆக எல்லாருமே என்னை அழுகி போயிட்டதா நினச்சாங்க, ஆனால் உண்மை அதுவும் இல்லை. ஆக இந்த யோசனையை சொன்னது இந்த புல் தான். ஆக இந்த யோசனையை இந்த பூமரம் எல்லா மரங்கள்கிட்டையும் தெரிவிக்குது. ஆக இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எளியவர்களாக இருந்தாலும் சின்னவர்களாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல யோசனையை நாம் காது கொடுத்து கேட்கணும். சொல்கிறவன் எவ்வளோ சின்னவன், அவன் நமக்கு வயசில் கம்மி, அவனுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்காம காது கொடுத்து முதல்ல கேட்குற பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக்கணும். ஒரு விஷயத்தை காது கொடுத்து கேட்காமலேயே நாம் ஒதுக்குவது என்பது மிக மிக தவறான ஒரு செயல். இந்த கதை புத்தர் சொன்ன கதையாக சொல்லப்படக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. ஆக இந்த ஒரு கதையை நாம் குழந்தைகளுக்கு அறநெறி கதையாக சொல்லலாம். ஸோ இது போல் மேலதிகமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி.